நான் அங்கேருந்து கூப்பிட்றேன், எம்மா எம்மா கூப்பிட்றேன், உங்களுக்கு காது கேட்கல உங்களுக்கு. நீ சாப்பிட வருவீங்களா? வருவீங்களா அப்புறம்? இந்தாங்க. கேட்கல, பல முறை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா வண்டி தூக்கி விட்டுறேன். சரி, சாப்பிட்டு வரோம் வாங்க. வரட்டுங்களா? சரி. எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க?
ஏன்பா ஐயா?
சாப்பிட்டீங்களா?
இல்லை.
உங்கள் பேர் அன்னைக்கு மறந்துட்டேன். உங்கள் பேர்?
அம்மையப்பன்.
அம்மையப்பன். போயிட்டு வரீங்களா? போயிட்டு வாங்க.
சொல்லாங்க அப்புறம்.
ஏ குடும்ப, நான் என்ன சொன்னேன்? கம்முன்னு சொன்னேன். நான் குடு, வாங்கி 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 வாங்கிக்கம்மா. சாப்பிட்டு என்ன, எங்கே போகிற இப்ப? எங்கே போகிற?
ஆஸ்பத்திரி போகிறேங்க.
ஆஸ்பத்திரி போய் என்னாச்சு உடம்புக்கு?
உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லையா? சரி, சாப்பிடுங்க.
ஆ.
வரட்டுங்களா? அம்மா, எங்கே போகிறீங்க? ஆ ஆ ஆ ஆ. சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? இது சாப்பாடு இங்கே இருங்க. இந்தாங்க சாப்பாடு, சாப்பிடுங்க பார்த்து. தண்ணி இல்லைங்க, சாப்பிடுங்க. அதே பட்டியா இருக்காதீங்க, சாப்பிடுங்க. வரட்டுங்களா? சரி, போயிட்டு வரேன். இந்தாங்க. சட்டை மாற்ற மாட்டேங்கிறீங்க. சட்டை வாங்கிக்கிறத உங்களுக்கு என்ன? சரி, சாப்பிடு வரேன். ஏன் உட்காந்துறீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தா சாப்பிடுங்க. இந்தாங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டுங்களா? என்னடா, சாப்பிட்டீங்களா? என்ன மொட்டை போட்டுக்கிறீங்க? எப்போ போய் மொட்டைலாம்? ஒரு மாதம் ஆச்சுங்களா? என்ன சாப்பிடுறாங்க. திருப்பதி போய் எங்கே போனீங்க?
இங்கேயே வெட்டிட்டேன்.
இங்கேயே வெட்டிட்டீங்களா? சரி, சாப்பிடுங்க. இத்தனை கூப்பிடுறானே உங்களுக்கு, இத்தனை கூப்பிட்டா காது கேட்கல உங்களுக்கு. சாப்பிட்டீங்களா? எங்கே போறீங்க இப்போ? இந்தாங்க. ரெட்டை, ரெட்டை, ரெட்டை. நான் ஒரு பல முறை கூப்பிட்டேன், உங்களுக்கு காது கேட்கல உங்களுக்கு சரியா உங்களுக்கு. சரி, பார்த்தீங்களா? போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். எங்கே போயிட்டு வரீங்க? கோயிலுக்கு போயிட்டு வரீங்களா?
இந்தாங்க, சாப்பிட்டு ஓரமா போங்க. அது குழி பணியாரம். குழி குழி பணியாரம். சாப்பிடு, குழி குழி பணியாரம், பணியாரம் அது. சாப்பிடுங்க.
சரிப்பா.
பார்த்துங்களா? சரி.
சாப்பாடா?
ம்.
என்ன சோறு? இட்லியா?
பணியாரம் இது. பணியாரம், பணியாரம் இது.
வரமாட்டான்.
சாப்பிட மாட்டான்.
என்னை ஏமாத்துங்களா?
ஆமாம், இந்தாங்க.
பில்லு அப்படியே இருக்குல்ல?
ஆமாம்.
நான் ஏற்றணும்.
சாம்பார் வாங்கிக்கிங்க. நான் வரட்டுங்களா? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க, சாப்பிடுங்க. இந்தாங்க, சாம்பார் சாப்பிடுங்க. அண்ணா, எங்க போறீங்க? ஆஸ்பத்திரி போறீங்களா? எங்க போறீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க, புடவை கட்டிங்க, நல்ல புடவை தான். இந்தாங்க, சாப்பாடு சாப்பிடுங்க. போயிட்டாங்க. எங்க போறீங்க? எங்க போறீங்க? இந்தாங்க, சாப்பிடுங்க. பார்த்தீங்களா? இந்தாங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரமா போங்க, ஆ? போயிட்டு வரீங்களா? சரி. அண்ணா, இந்தாங்க. சாப்பிடுங்க. சட்டை மாத்த மாட்டீங்க.